உண்மையான தகவல்களுக்கு எப்பயுமே வந்து ஒரு மரியாதை இருக்கு. அந்த உண்மையான தகவல்களை சொல்ற நபர்களுக்கு வந்து எப்பயுமே மக்கள் வந்து அவங்கள தூக்கி விடுவாங்க, கீழே விழுத்த மாட்டாங்க. இதை நான் வந்து எப்பயுமே நம்புகிறேன். என்ன தொழில் செய்தாலும் அதில் உண்மையும் நேர்மையும் இருக்கணும் அப்படி என்பது என்னுடைய இது. பொய் வந்து டக்குன்னு வந்து ரீச் ஆகும், குறுக்கு வழி வந்து டக்குன்னு ரீச் ஆகும், தொப்பலாக வந்துடலாம், எப்படி வந்தோமோ அப்படியே காணாமல் வந்து போயிடலாம், யாருமே தேட மாட்டாங்க. பட் உண்மை அப்படின்றது டைம் எடுக்கும். ஆனால் ஒன்ஸ் ரீச் ஆச்சு அப்படின்னா அது வந்து நிலைத்திருக்கும். ஸோ இதுதான் பொய்க்கும் ஃபேக்குக்கும் போலிகளுக்கும் குறுக்கு வழிக்கும் நேர்மைக்கும் நேர்வழிக்கும் இருக்கிற வித்தியாசம். ஸோ ஓகே மகளே, நம்மளோட வீடியோக்கள் பார்ப்பவர்களுக்கு நாலு வருடங்களாக பிக் பாஸ் தமிழ் ரிவ்யூ, நம்ம டனிஸ் வியூ, அதுக்கப்புறம் டனிஸ் டாக், ரீசெண்டாக டனிஸ் வாய்ஸ். ஸோ இந்த சேனல் பார்ப்பவர்களுக்கு என்னுடைய தகவல்கள், தரவுகள், நான் வழங்குகிற விடயங்கள், அதில் இருக்க உண்மைகள் வந்து தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்து இந்த பிக் பாஸ் எயிட் தமிழ் தொடர்பாக இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பல பொய்கள் பல பொய்கள் வெட்கமே இல்லாமல் பல பொய்கள் வியூக்காக விஜய் சேதுபதி அவர்களுக்கு மீது ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தணும் என்பதற்காக, அதை கமல்ஹாசனுக்கு ஆதரவு கொடுப்பவர்கள், கமல்ஹாசனை நம்பி இருக்கிறவர்கள், ஸோ இப்படியான நபர்கள் அந்த வில்லத்தனத்தையும் வன்மத்தையும் வந்து பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்படியான நபர்களே நான் எப்பயோ சொன்ன விடயத்தை நேற்று வந்து சொல்றாங்க. இதைத்தான் நான் சொன்னேன். என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோ, அது பற்றிய அப்டேட், சரிங்களா? அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட போட்டியாளர்கள் பற்றிய உண்மையான விடயங்கள், அப்புறம் நம்ம சேனல் சகோதர சகோதரிகள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற லைவ் அது தொடர்பான விவரம். ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்க, நண்பர்களோட குரூப்பில் ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிக் பாஸ் எயிட் தமிழ் என்னுடைய நவம்பர் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் அவர்களுக்கு மனசாட்சியே இல்லாம பண்ண ஒரு பெரிய துரோகம். அவருடைய ஈகோ, அவருடைய மாயாவுக்கான அந்த ஃபேவரிசம், ஃபேவரிசம் அப்படின்றத விட மாயாவுக்கான சேவை. இது வரைக்கும் லைஃப்ல நான் அப்படி ஒரு பெரிய நபர் பண்ணி நான் பார்த்ததில்லை. அப்படி ஒரு விடயத்தை இனிமேல் பார்க்கவும் நான் விரும்பல. அப்படியான ஒரு சேவையை வந்து கமல்ஹாசன் அவர்கள் மாயாவுக்கும் மாயாவுக்கு விருப்பமான நபர்களுக்கும், இந்த சீசன் செவன்ல பாபா செல்லத்துரை அவர்கள், மாயா, ஜோவிகா, நிக்ஷன் இவங்கெல்லாம் கமல்ஹாசன் அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன், ஃபேவரிசம் அதன் மூலம் வந்தவர்கள். ஸோ அப்போ அவங்கள ஒருத்தங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னா அந்த நபரை இந்த வில்லன்கள் படத்தில் பண்ணுவாங்கல்ல, உன்னை என்ன செய்யறோம் பார் அப்படின்னு அந்த வில்லன்கள் பண்ணுவதை கமல்ஹாசன் அவர்கள் அந்த பல கோடி பேர் பார்க்குற லைவ் ஷோல யாரு பார்த்தாலும் பரவாயில்ல, என்ன பேர் வந்தாலும் பரவாயில்ல, உன்னை நான் வச்சு செய்வேன் அப்படின்னு அந்த அப்பாவி பிரதீப்புக்கு அவர் பண்ண அநியாயம். அப்ப நம்ம சொல்லியிருப்போம், அடுத்த சீசன் கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோ நடத்த மாட்டார் அப்படின்னு. நவம்பர் நாலு நான் என்னோட ரிவ்யூ லைன் சொல்லியிருக்கேன். நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் ஒரு நாடகம் ஆடுவார் பாருங்க. என்ன யாரு அவர் தான் ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணாரா தெரியல. அந்த நாடகம் அப்பயுமே நான் சொல்லியிருப்பேன், கமல்ஹாசன் அவர்கள் அடுத்த சீசன் நடத்த மாட்டாரு அப்படின்னு எப்பயோ சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா பல பேர் விஜய் சேதுபதி அவர்கள் சொன்ன டைமுக்கு வரல, அவர் வந்து பாய் பாய் சொல்லிட்டாரு, சூர்யா வர்றாரு, பார்த்திபன் வர்றாரு, சரத்குமார் பேச்சுவார்த்தை போகுது, பிக் பாஸ் ப்ரோமோக்கு என்னாச்சு அப்படின்னுக்குள்ள என்னோட ஸ்டைலு, என்னை நம்பி பத்து பேர் பார்த்தாலும் சரி, பத்தாயிரம் பேர் பார்த்தாலும் சரி, லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் பார்த்தாலும் சரி, அந்த நம்மளை மதிச்சு பார்க்குறவங்களுக்கு நான் எப்பயுமே மரியாதை கொடுக்குறேன். ஏன்னா நீங்க தான் நம்மளை வாழ வைக்கிறீங்க, இதுதான் உண்மை. அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களே என்னை வாழ வைக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு சொல்லிக்கல நம்மளாம் ஏமாத்துறோம். அப்படி இருக்கக்குள்ள நான் தகவல்களை மனசாட்சிப்படி நேர்மையாக நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ சொன்னாலும் சரி, இப்போ சொன்னாலும் சரி, சாரி சரி விஜய் சேதுபதி அவர்களா இந்த ஷோவோட கோஸ்ட்டு கோஸ்ட்டு மேபி ப்ரோனவுன்ஸ் வேற மாதிரி வரலாம், கோஸ்ட்டு ப்ரொமோ வந்து எப்பயோ எடுத்தாச்சு அப்படின்னு. அப்போ எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் பேர் வந்து அந்த சொல்லி வச்சு மக்களை ஏமாத்தி கொண்டிருக்காங்க. பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸ் அப்படின்றவாங்க. இந்த ரிவ்யூ டைமும் மேபி அது வந்து நடக்கலாம். காசு வாங்கி போட்டு விலை போவார்கள். கிட்டத்தட்ட சில பேர் விலை போயிட்டாங்க, சரிங்களா? நடந்து கொண்டிருக்குது. அவங்களுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரே மாதிரி தான் இருக்கும். சொல்லி வச்சு பொய் சொல்றது. ஒருத்தன் பொய் சொன்னா மாட்டிக்கிட்டுருவான், அதுவே நாலஞ்சு பேர் சொன்னா டவுட் வரும் இல்லை, அதுதான் டெக்னிக். அப்ப நம்ம மட்டும் அதில் டிஃப்ரெண்டா விஜய் சேதுபதி தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வீடியோ நான் ரெகுலராக தான் போடுறேன்னா, பட் இப்போ வந்து எனக்கு வெறுத்து போச்சு. இப்படி பொய் சொல்லி நம்ம கண்டென்ட் இல்லாமல் நம்ம உழைக்கணுமா, தேவையில்லை, உண்மையாக சொல்லி போட்டு நான் விலகிட்டேன், தேவையான நேரம் வீடியோ போடுறேன் அப்படின்னு. சரியா? ஓகே, சரி. நம்ம சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் கோஸ்ட்டு அதை வந்து இப்போ பொய் சொன்ன வாய்களை நேற்றுலேருந்து வீடியோவில் சொல்லி கொண்டிருக்கேன். ஆனால் எப்படி தான் வெக்கமே இல்லாமல் இந்த கேமராவில் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியலை. எதையும் தின்னலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க போல இருக்கு. சரி, ஓகே. அப்படி இருக்கக்குள்ள இந்த ப்ரோமோ வந்து நேற்று எடுக்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நேற்று தான் எடுக்கப்பட்டுச்சான்னா இல்லை. இந்த ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பிக் பாஸ் சீசன் ஃபைவ் அப்புறம் வந்து இந்த சீசன் த்ரீ சீசன் டூ அந்த டைம்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோர் ஷூட்டிங் இருந்திருக்கும். இவிபி ஃபிலிம் சிட்டி மட்டும் இல்லாமல் அவுட்டோரில் வந்து போய் எடுத்திருப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த பிக் பாஸ் எயிட் தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு வீக்குக்கு முதல் இவிபி ஃபிலிம் சிட்டியில் விஜய் சேதுபதி அவர்களை வச்சு அங்கே அங்கே அவருடைய அந்த பிக் பாஸ் ஸ்டைலில் சில காட்சிகள் எடுக்கப்பட்டது.
அந்த காட்சிகள் தான் ஃபர்ஸ்ட் ஐ லோகோ வெளியில வரைக்குள்ள அவர் கோட் ஷூட் போட்டுட்டு அந்த ஒரு ஷெடோவில் வந்து போடுவதாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து சில காரணங்களுக்காக விஜய் அவார்ட், அதுக்கப்புறம் வந்து இந்த பிக் பாஸை பெஸ்ட்டாக பண்ணணும் என்றதுக்காக டைம் எடுத்து வேறு சில காட்சிகளும் வந்து அட் பண்ணியிருக்காங்க. வெளியில் அவுட்டோரில் அவர் வந்து சில கோட்டுகள் சில இதுகள் வந்து பண்ணுற மாதிரி. சரிங்களா? சரி, அப்போ எப்போ பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோ எதிர்பார்க்கலாம்னா இன்னைக்கு கூட எதிர்பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிறு, திங்கள் இந்த டைமில் ப்ரோமோ வரும் அப்படி என்பதுதான். சரிங்களா? ப்ரோமோ வரப்போகுது, விஜய் சேதுபதி அவர்கள் கோஸ்ட். சரி, அடுத்தது வந்து இப்போ இந்த இன்னும் ப்ரோமோ வரையில சில பேர் வந்து இந்த கன்ஃபார்ம் லிஸ்ட்டு, ஃபைனல் லிஸ்ட்டு அப்படின்றாங்கல்ல, டைட்டில் போடுறாங்க. சில பேர் வீடியோக்குள்ளே போய் பார்த்தா பாதி பேர் கன்ஃபார்ம், மீதி பேர் டவுட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் சோத்துக்கு பண்ணுறதா? உண்மையிலேயே வந்து இது வரைக்கும் பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு போகிற நபர்கள்ட்ட சில பிரபலங்கள்கிட்ட ஒரு மூணு பேர் ரெண்டு பேர்கிட்ட பேச்சுவார்த்தை அவங்க கூட ஓகே அப்படின்னு இதில் வரையல. பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் டீம் வந்து அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு மூன்று கிழமை ரெண்டு கிழமை டைம் இருக்கக்குள்ளதான் ஒரு எயிட்டி பர்சன்ட் பேரை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நடக்கும் அக்ரிமெண்ட் வந்து நடக்கும். ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு பதினாலு பதிமூணு நாள் இருக்கக்குள்ள தான் ஃபுல் ஃபர்ஸ்ட் டே வர்றவங்களோட லிஸ்ட்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு பேரை வச்சிருப்பாங்க, யாராவது வராட்டா மாற்றி விடுறதுக்கு. சரிங்களா? அப்போ இப்போ வர்ற லிஸ்ட் எல்லாமே பொய், ஒருத்தன் கூட வந்து கன்ஃபார்ம்ட் ஆகலை. சரிங்களா? அடுத்தது வந்து இந்த வாட்டி பிரபலங்கள் தான் வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி இதற்கு முதல் வந்ததில் விட ஒரு பதினாறு பிரபலங்கள் வந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் புதுமுகங்கள் வருவார்கள். ஜனனி, நிவாஷினி, சிவன் கணேசன், ஏடிகே அப்படின்னு சீசன் சிக்ஸில் நாலு புதுமுகங்கள் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி அதை மாறி இல்லை அதை விட அதிகமாக புதுமுகங்கள் வர சான்சஸ் இருக்கு அப்படி என்பதான் தகவல். இலங்கையிலிருந்து பெங்களூர்ல இருந்து சில பேர்கள் அடிபடுது. அதை பற்றி வந்து நம்ம பிறகு பேசுவோம், கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் பிறகு பேசுவோம். சரிங்களா? இதுதான் கான்டெஸ்டன்ஸோட உண்மையான விடயம். அடுத்தது வந்து ப்ரோ ரிவ்யூவே பண்ண தெரியாதவன் எல்லாம் லைவ் வர்றான் அப்படின்னா என்னன்னே தெரியாதவன் எல்லாம் லைவ் வர்றான். இன்னொருத்தர் போடுற வீடியோவை காப்பியை தலையங்கத்தையே மாற்றாம ஒரு தாத்தா லைவ் வர்றாரு. ஸோ இப்படி காசுக்கு வியூ வாங்கி லைக் வாங்குறவன் வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கேன். நீங்கள் ஏன் ப்ரோ லைவ் வரையல அப்படின்னீங்க? அதான் அந்த குவாலிட்டி அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, ஒன்றுமே இல்லாமல் வியூக்காக வந்து உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணி என்னோட டைமை வேஸ்ட் பண்ணுறேன்னா அந்த வேல்யூ இல்லாமல் போயிடும்ல.
ஸோ தேவையான டைம் வரைக்குள்ள ப்ரொமோ வந்ததுக்கு அப்புறம் நம்ம தொடர்ந்து லைவ் வருவோம். அதுக்கப்புறம் இந்த சில பேரோட நம்ம இணைத்து வந்து பேசுகிற ஐடியாவும் இருக்குது. இந்த வாட்டி பிக் பாஸ் எயிட் தமிழை நம்ம வழக்கம் போல தரமாக பெஸ்ட்டாக அந்த குவாலிட்டி மாறாமல் பண்ணுவோம். சரிங்களா? இது வந்து Danni's view Bigg Boss reviewer Bigg Boss சேனல்ல இருந்து வருகின்ற அப்டேட். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட மிகப்பெரிய வெற்றியே விஜய் டிவியும் சரி, தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி, மக்கள் விரும்பினதை போல் மக்களின் குரலுக்கேற்ப கமல்ஹாசன் அவர்களை டாடா பாய் பாய் சொல்லி போட்டு புதிய கோஸ்ட் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களை போட்டதே இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட முதலாவது மாபெரும் வெற்றி. கண்டிப்பா இந்த சீசன் சூப்பர் டூப்பரா இருக்கும். அதுக்கேற்றது போல எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு. அதை பற்றி அப்டேட் வருகின்ற நாட்களில் நம்ம வந்து சொல்வோம், உண்மையை சொல்வோம். சரிங்களா? நன்றி.